காலையிலேயே ஆயிட்டு இந்த அமைச்சர்கள் ஒருத்தரையும் காணோம்.
ராஜா வணக்கம். ராஜா வணக்கம்.
ஏய் சங்குனி அமைச்சரே, எங்கே போயிருந்தீங்க? இவ்வளோ நேரம் ஆச்சு காலத்தை.
நான் தான் ராஜா நேரமே வந்திருக்கேன்.
ஓ, நீங்கள் நேரம் வந்துட்டீங்க, மன்னிச்சிருங்க அமைச்சர், நீங்கள் சீக்கிரம் வந்துட்டீங்க, என்ன மன்னிச்சிருங்க. சரி, இந்த சங்குனி அமைச்சர்னு ஒருத்தர் அவர் எங்கே போனார்? அவர் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு. அவர் இந்த அமைச்சரவையிலேருந்து தூக்கணும்.
அவன் வர வர சரியே கிடையாது ராஜா. ஒரு நேரத்துக்கு வரணும்னு இல்லை, ஒழுங்கா இல்லை, ஒன்றுமே சரியில்லை
ஆமாம், அவன் சரியில்லை. ஆமாம்
ராஜாவே ராஜாவே, இங்கே ஒட்டு கேட்டு நான் கேட்டுட்டேன்.
ஆமாம், இந்த சங்குனியை தூக்கிடலாம்.
ராஜா.
கேட்டுட்டியா?
ரொம்ப பேசுவான், பார்த்துக்கோங்க.
ஆமாம், பொய் சொல்கிற மாதிரி தான் இருக்கு. சங்குனி இல்லை மங்குனி, எங்கே போயிருந்தா இவ்வளோ நேரம்?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் ராஜாவே.
உன்னை காணோம்.
நேற்று நைட்டு பூரா உறங்கவே இல்லை ராஜாவே.
உறங்கவே இல்லையா? அப்படி என்ன பண்ணிட்டு இருந்த?
ராஜாவே, முழிச்சிருந்து நம்ம நாட்டு மக்களை அடுத்த எந்த லெவலுக்கு கொண்டு போகலாம், அடுத்த ரா உங்களை ராஜாவாக வைக்கலாமா வைக்காண்டாமான்னு அந்த மாதிரி ஒரு யோசனைகள் இருந்தேன் ராஜாவே.
ராஜாவை ஏமாத்த பார்க்க. சரி, நம்பிட்டேனே வச்சுக்கோ.
ஓகே,
சரி, இன்னைக்கு ஒருத்தன் சீக்கிரமாக வந்திருக்க, ஒருத்தன் லேட்டாக வந்திருக்க. சரி, எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு சந்தேகம். நம்ம அமைச்சரவையில் எல்லாரும் வெள்ளையாக இருக்காங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் கரு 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 கருன்னு இருக்கீங்க? எனக்கு ஒன்றும் புரியலை.
அதுவா ராஜாவே, அது ஒரு பெரிய கதை.
ஏன்? கதையை சொல்லுங்க, அப்போதானே தெரியும்.
இதுக்கு முன்னாடி ஒரு ராஜா இருந்தான்.
இதுக்கு முன்னாடி ஒரு ராஜா இருந்தானா?
ஆமாம், அவர் கூட நாங்கள் ஒரு போருக்கு போயிருந்தோம்.
ஆ, போருக்கா? ம் ம்
அப்போ அந்த ராஜா சொன்னார், வே பாம போடுங்களேன்னு சொன்னார்.
போட்டிங்களா?
அதுக்கு இந்த சங்குனிட்ட சொன்னேன், பீரங்கில பாம போடுங்களேன்னு சொன்னேன்.
ம்,
அதுக்கு இவன் அந்த பத்து பார்க்க வைக்காம இந்த சைடு பார்த்து வச்சிட்டான் ராஜாவே.
உங்க ரெண்டு இருக்குமா?
அன்னைக்கு புகஞ்ச போக.
கரு கருனாய் விட்டீர்கள்.
ஆமாம் ராஜாவே, நம் நாட்டில் தண்ணீர் பஞ்சம்.
குளித்தீர்களா? தண்ணீர் பஞ்சமா?
ஆமாம்,
இப்போதான் வெள்ளம் அடித்து சென்றிருக்கிறது.
வெள்ளத்தில் எப்படி ராஜாவே?
வெள்ளத்திலா? வெள்ளம் என்று சொல்லும் போதுதான் ஒன்று ஞாபகம் வருதுடே. இந்த வெள்ளம் அடித்த பிறகு நாட்டு மக்களை போய் பார்க்கலாம், அவங்கள போய் எப்படி இருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு சொல்லி விசாரிக்கலாம் சொல்லி பார்த்தா, நான் தான் போய் பார்த்தா இந்த இந்த சிப்பாய்கள்லாம் பின்னாடி ஒட்டிக்கிட்டே ராஜாவே ராஜாவேன்னு வந்துருந்தாங்க.
ராஜா கூப்பிட்டீங்களா?
நான் நீ சிப்பாயா? உனக்கு அமைச்சர் பாய் தானே தந்திருக்கேன், சிப்பாயா போறியா?
மறந்து வேண்டாம் ஐயா,
வேண்டாம்ல. சரி, அதான் இவனுங்க ஒட்டிகிட்டே வந்துருந்தாங்க இந்த அமைச்சர்கள்லாம். இதை கண்ட அந்த மக்கள்லாம் பயந்து ராஜாவே ராஜாவேன்னு சொல்லி என்கிட்ட பணிஞ்சு வராங்க. அவங்க சாதாரணமாக என்கிட்ட பேசவும் மாட்டேங்காங்க. இது எனக்கு புரிஞ்சுக்கவும் முடியல. நான் அவங்கள போய் எப்படி விசாரிக்கேன்னு ஒரே குழப்பமா இருக்கு. மங்குனி சங்குனி,
ராஜாவே,
என்ன சொல்லு?
மங்குனி நேரம் வந்துவிட்டது ராஜாவே, மங்குனி நேரம் வந்துவிட்டது
உனக்கு காலத்தை சீக்கிரமா வரவே நேரம் இல்லைன்னு நேரம் இப்போ வந்திருக்கா.
ராஜாவே. என்னிடம் ஒரு யோசனை உள்ளது.
யோசனையா சொல்லு.
நாம் மாறுவேஷத்தில் செல்ல போகிறோம்.
வாய்ப்பு இருக்கோ?
எனக்கா மாறுவேஷமா?
ஆம் ஆம்,
சங்குனி என்ன சொல்லு மங்குனி, எனக்கு புரியவே மாட்டுக்கு.
நான் தான் சொன்னேன்ல அவன் ரொம்ப பேசுவான்னு.
ரொம்ப தான் பேசுவான். சரி, என்னன்னு சொல்லு.
நாம் மாறுவேஷத்தில் செல்ல போகிறோம்.
எப்படி அது? எப்படி?
இப்படி
இது எங்கேயோ பார்த்துருக்கேனே, எங்கேயோ பார்த்துருக்கேன்.
ராஜாவே, போன வருஷம் கிறிஸ்துமஸ்க்கு நான் மக்களுக்கு கொடுத்தோம் அல்லவா பரிசு, அது இப்படி வாங்கி இப்படி கொடுத்தது.
ஆமா, கொடுத்தோம் அல்லவாலாம் ஓகே, அதை இப்படி வாங்கி இப்படி வாங்கினோம் என்று என்னையும் உள்ள இழுக்காதீங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த அமைச்சர் பதவிக்கு லாய்க்கே கிடையாது. திருட்டு வேலை பார்த்துருக்கீங்க பின்னாடி இருந்து.
அதாவே சம்பளத்தை கூட்டி தரேன்னு சொன்னால் நாங்கள் ஏன் ராஜாவை இந்த மாதிரிலாம் வேலையை பார்க்க போகிறோம்?
சம்பளம் கிம்பளம் எடுத்திருக்கிறீர்கள், உமக்கு சம்பளம்.
மன்னித்து விடுங்கள் ராஜாவே.
ராஜா வரங்க.
மன்னிப்பா. சரி, இதை வந்து எப்படி செயல்படுத்துறது?
இப்போ பாருங்க
நல்லா நல்லா நல்லா.
இப்படி எடுத்துக்கிட்டு
இப்படி.
இப்படி
ராஜாவே, ஏதோ ஒன்று உங்களிடம் குறைபடுகிறது.
என்னவா இருக்கும்?
உங்கள் ரெண்டு பேர் தான் ஒரு குறை.
சங்குனி சங்குனி, ஒரு நிமிடம்.
கூறுங்கள் ஐயா.
ஆ, இப்போ நீ ராஜாவாக இல்லை, கூஜாவாக இருக்கிறீர்.
பூஜை ஆகிவிட்டீர்களா?
ஆமா.
எவ்வாறு எவ்வாறு நான் பார்க்குவது? கண்ணாடி தொப்பியை
அதுக்கு எதுக்கு தொப்பி?
ஆ, இப்பொழுது பிச்சைக்காரனை விட கேவலமாக இருக்கிறீர்.
உருவிட்டீர்கள். பிச்சைக்காரனை விட கேவலமா?
ஆம், நீர் போனீரானால் தெருவிலிருந்து நீங்களும் கூட இருந்து எடுக்கலாம்.
பிச்சைக்காரன் நான் வேவு பார்க்க தான் செல்லலாம், பிச்சைக்காரனாகவா செல்லலாம் என்றேன்.
வாரும் ஐயா.
அதுலையும் சம்பாதிக்கலாம் ராஜாவே.
ஓகே.
ஆமாம்.
நாம் எதிர்பார்க்கும் ஒரு டிசைன் கூட வரமாட்டேங்குது. என்ன செய்வது? சரி, வனைவோம். இது நன்றாக தான் இருக்கிறது. ஓட்டை ஏதாவது உள்ளதா? இல்லை இல்லை. டேய் சின்னசாமி, இங்க வாடா.
சொல்லுங்க பெரியசாமி ஐயா.
இதெல்லாம் இப்போ வணைஞ்சி வச்சிருங்க பானைங்க.
சரிங்க ஐயா.
இதெல்லாம் யார் கையுமே பற்றக்கூடாது.
சரிங்க ஐயா.
முக்கியமாக உன் கை பற்றக்கூடாது, சரியா?
சரிங்க சரிங்க ஐயா.
இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் வெயிலில் காயணும்.
சரிங்க ஐயா.
காய வச்சுட்டு நீ சீக்கிரமாக எடுத்துகிட்டு வர்ற, ஓகேவா?
சரிங்க ஐயா.
இதையும் கொண்டு போயிரு, அதை வச்சுட்டு வா.
ஆ.
மங்குனி சொன்ன மாதிரி கூட்டிட்டு வந்துட்ட.
ஆமாம்,
நாட்டு மக்களும் பரவாயில்ல, சமாதானமாக இருக்கு கொஞ்சம். அவங்க ரொம்ப கஷ்டப்பட மாதிரிலாம் தெரியலை, சமாதானமாக தான் இருக்காங்க. அதனால எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அவங்கள நம்ம இன்னொருக்கா சந்திச்சு கொடுத்தோம்.
நாட்டை ஆள்றது யாரு? எங்க போஸ்கோ ராஜாலா? போஸ்கோ
போஸ்கோ
போதும் போதும்
வாழ்க,
வாழ்க.
போதும்.
போஸ்கோ.
நம்ம மாறு வேடத்தில் வந்திருக்கிறோம் என்றதை மறந்து விட்டீர்களா?
மன்னித்து விடுங்கள்
மாறு வேடத்தில் வந்திருக்கிறோம்.
ராஜாவே. அப்படியே அந்த சம்பளத்தை கூட்டி தருவது.
ஒரு சம்பள கணக்கை மறக்க மாட்டான் சங்குனி. மங்குனி ரொம்ப மோசம். சம்பளம் நானே கஜானா காலியா இருக்கு.
எனக்கும் வீடு வேலை பாக்கி இருக்காண்டா.
வீட்டு கணக்கு பாக்கியுள்ளதா? நீ அரண்மனையில இலவசமாக தங்கிட்டு வீட்டு கணக்கு வேற.
சரி வாரும், சுத்தி பார்ப்போம், மக்களை பார்ப்போம்.
மங்குனி, இந்த மண்பானையை பாரு, யார் அழகா வரைஞ்சி வச்சிருக்காங்க.
ம் ஆம்,
இது எடுத்து பார்ப்போம், ரொம்ப அழகா இருக்கு.
வாவ்,
ரொம்ப அழகா இருக்குல்ல? யார் ரொம்ப அழகா வரைஞ்சி வச்சிருக்காங்க.
பியூட்டிஃபுல்.
ரொம்பவே அருமையா இருக்கு.
இருக்குமோ?
இருக்குமோ டைலாக்.
டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இப்போ வணைஞ்சு வச்சிருக்க பானைங்க ஒழுங்கா காய கூட இல்லை.
ராஜா ராஜா
அது மேல கீழே வையா, வையா கீழே.
நான் வச்சுட்டேன் வச்சுட்டேயா, மன்னிச்சிருங்க யார்.
கஷ்டப்பட்டு வணைஞ்சு வச்சிருந்தேன். டேய் சின்னசாமி, சின்னசாமி,
இந்த
Wow.
எங்கடா போன? பாரு, நான் வணைஞ்சு வச்சிருந்த பானையெல்லாம் எடுத்துட்டாங்க. பார்த்துட்டா இருந்த நீ.
டேய் தோட்டிங்களா?
ஏய் இது நல்லா இருந்து அதான்
இல்லை, தூக்கணும்.
என்னடா நீங்க,
செய்தது தவறு, நம் மன்னித்து விடுங்கள், தெரியாமல் தொட்டு விட்டோம்.
என்ன பாரி,
மன்னித்து விடுங்களா? இதுக்கான பரிகாரம் எனக்கு செஞ்சுக்கிட்டு போ.
காண பணிகாரம்
பரிகாரம், பரிகாரம் என்றால்
தவறாக யோசிக்காதீர், அவர் ஏசி கொண்டிருக்கிறார்.
இது நல்லா இருக்கே.
இல்லை பானை ரொம்ப அழகா இருந்தா அதான் நாங்கள் என்
பரிகாரம்.
அழகா இருந்தா எதை வேணாலும் தொட்டுருவியா?
யோ, அவர் யாருன்னா நீ இப்படி பேச மாட்டாயா?
யாரு என்ன அவ்வளவு பெரிய ஆளா அவரு?
அவ்வளோ பெரிய ஆள் தான்.
அமைச்சரே அமைச்சரே சும்மாரி, அவங்க தெரியாம பண்ணிட்டு.
இது அமைச்சரா? அப்ப நீங்க ராஜாவா?
தெரியல அடையாளம்.
ராஜாவே? ஆமா, பார்ப்பதற்கும் ராஜாவே என்ன மன்னித்து விடுங்கள் ராஜாவே.
இல்லை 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 ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ராஜாவே, தெரியாம பண்ணிக்கிட்டே ராஜாவே.
நீங்கள் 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 இதை கஷ்டம் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
ராஜாவே போ.
நீங்கள் என் மேலே தான் தப்பு. நீங்கள் கஷ்டப்பட்டு வரைஞ்சி வச்சுருக்கீங்க, ஆனாலும் நான் வந்து தெரியாமல் தொட்டுட்டேன்.
இல்ல ராஜாவே, நீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன் ராஜாவே. என்னை மன்னிச்சிருங்க ராஜாவே.
இல்லை இருந்தாலும் கஷ்டப்பட்டுறீங்க. இதுக்கான என்ன பணமாக இருந்தாலும் நாங்கள் தந்துடுதோம்.
இல்ல ராஜாவே, நீங்க வந்ததே ரொம்ப பெரிய விஷயம் ராஜாவே, மன்னிச்சிருங்க ராஜாவே.
சரி சரி சரி, அப்போ உங்களுக்கு ஒரு பரிசு தாரேன். அமைச்சரே மங்குனி, நாம் வரும்போது ஒரு பிளம்ஸ் கேக் வாங்கல, ப்ளம் கேக் வாங்கினோம் அல்லவா?
ஆம்,
அது எங்க?
அண்டி நல்லா வந்திருக்கா.
கிரேப்ஸ் கொஞ்சம் கம்மி.
அப்படியா?
கிரேப்ஸ் கம்மியா? உங்கள் ரெண்டு பேரையும் வேலையிலிருந்து தூக்குவது உறுதி. எனக்கு தந்தீர்களா?
ராஜாவே
வேண்டாம் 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 வேண்டாம். அவர்களை மன்னிப்பு கேட்க வேண்டும். வந்த கொண்டு வந்த சின்ன பரிசையும் தின்னு விட்டார்கள். இப்ப நான் உங்க காலில் விழணும்.
ஒன்றும் வேண்டாம் ராஜாவே, அதெல்லாம்
இல்லை, என்னை மன்னிச்சிடுங்க, தெரியாம இப்படி பண்ணிட்டோம். உங்களுக்கு எந்த உதவியா இருந்தாலும் எந்த உதவி இருந்தாலும் அரண்மனைக்கு வந்து தாராளமாக கேட்கலாம், நாங்கள் பண்ணி தரோம்.
இல்லை ராஜாவே, நான் தான் மன்னிப்பு கேட்கணும் ராஜாவே.
நீங்கள் எதுக்கும் பயப்படாண்டாம்.
சரி ராஜா, சரி ராஜாவே.
அப்போ நாங்கள் வாரோம்.
ஆ சரி ராஜா.
ஆ
இருந்தாலும் உங்களை வைத்து விட்டு ப்ளம் கேக் திங்கீர்கள்.
ராஜா, கேக்கு இன்னும் இருக்கு.
ப்ளம் கேக் கேக்கு.
டேய் சின்னசாமி, வணைஞ்சு வச்சிருங்க பாலெல்லாம் எடுத்துருவா.
வாரேன் வாரேன் வாரேன்.
ம் நல்லா தான் வந்திருக்கு.
அதான் அதான் இந்த இந்த இந்த
சரி ஓகே.
எப்படி இது எப்படி ஜோசு? இன்னொரு கிரீடம் அங்கே,
இது கொஞ்சம் கரிந்து விட்டது போல. சரி ஓகே.
இன்னொரு கிரீடம் எங்க? ரெண்டு கிரீடம் தான் இருக்கு.
ஆ இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஒன்றாம் தெரியலையே தஸ்கின். ஐயோ. ஆ ஓகே, சரி நான் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இது மட்டும் ஏதோ வித்தியாசமாக இருக்கிறதே. சின்னசாமி, உனக்கு வித்தியாசமாக தெரில?
சொல்லுங்க ஐயா.
நம்ம போட்ட டிசைன் மாதிரி இல்லையே இது.
ஐயா இது ராஜா கைத்தோட்ட பாத்திரம் ஐயா.
அடா ஆமாம், அதுவே பெரிய டிசைன் மாதிரி ஆயிட்டு.
ஆ
சரி, நம்ம சாதா பானையெல்லாம் எவ்வளோ ரூபாய்க்கு விற்போம்?
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போங்க எல்லாமே.
இருபத்தஞ்சு ரூபாக்கா? சரி, இதை யாராவது கொடுத்தா வாங்குற மாதிரி ஐடியா எதுவும் உண்டா?
கண்டிப்பாக வாங்குவாங்க ஐயா, ஏலத்தில் ஓடுவோம்.
ஏலமா வாங்குவாங்களா?
ஆமாய்யா,
பானையெல்லாம் ஏலத்தில் வாங்குவாங்களா?
கண்டிப்பாக வாங்குவாங்க ஐயா. ராஜா கைத்தோட்ட பாத்திரம் அப்படி சொல்லி நம்ம விளம்பரம் பண்ணுவோம்.
ஓ அப்படி, சரி ஓகே. அப்போ நீ என்ன பண்ணுற, இன்னைக்கே பேப்பரில் போட்டுரு.
ம்
நாளை கழித்து ஏலம்னு இன்னைக்கே பேப்பரில் போட்டுரு.
கண்டிப்பாக ஓடுறேன்.
அதை வாங்குறதுக்கு எல்லாரும் வரணும்.
கண்டிப்பாக வருவாங்க ஐயா,
நிறைய ஆயிரம் கொடுத்து வாங்குறதுக்கு வரணும். சரியா?
கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க ஐயா.
பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிடு. ஓகே.
ஓகே
இந்த சின்ன சாமியை வேற காணும், எங்கே போனானே தெரில. அவனுக்கு முன்னாடி நம்மளை வர சொன்னால் அவனை காணும். ஏய் சின்னசாமி,
ஐயா வந்துட்டேன்யா.
வாடா இங்கே. எவ்வளோ நேரம் அவனை தேடுறது? சரி வா, ஏலத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஐயா கண் ரெடி பண்ணிட்டேன்யா.
ஆட்கள்லாம் வந்துடுவாங்களா?
கண்டிப்பாக வருவாங்க, போட்டி போட்டு வாங்க வருவாங்க பாருங்க,
சரி ஏதோ சொல்கிற, வா பார்ப்போம்.
வருவாங்க.
ப்ரோ, இங்கே ஏலம் எங்கே ப்ரோ நடக்குது?
ஆ இங்கே தான் இங்கே தான், வாங்க வாங்க வாங்க.
ராஜா கைப்பட்ட பானை எங்கே?
ராஜா கைப்பட்ட பானை இதுதான்.
கொடுங்கள் பாப்போம்.
ஐயோ கொடுக்கலாம் முடியாது. பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏலத்தில் வாங்கிக்கோங்க, சரியா?
இது எவ்வளோ விலைங்க இது?
இது துவக்க விலை இருபத்தைந்தாயிரம் ரூபாய்.
இருபத்தைந்தாயிரம் ரூபாவா? சரி, இருபத்தைந்தாயிரம் ரூபாய்.
முப்பதாயிரம்.
முப்பதாயிரம் ஒரு தரம், முப்பதாயிரம் ரெண்டு தரம்,
முப்பத்தைந்தாயிரம்.
முப்பத்தைந்தாயிரம் ஒரு தரம், முப்பத்தைந்தாயிரம் ரெண்டு தரம், நாற்பதாயிரம் ஒரு தரம், நாற்பதாயிரம் ரெண்டு தரம்,
ராஜா நாற்பதாயிரம்.
எழுபதாயிரம்.
எழுபதாயிரம் ஒரு தரம், எழுபதாயிரம் ஒரு லட்சம் ஒரு தரம், ஒரு லட்சம் ரெண்டு
ஒரு லட்சம்.
ஒரு கை எப்படியா வாங்கணுமே சார், நம்ம அவள்கிட்ட இல்லையே.
தரம், ஒரு லட்சம் மூணு தரம். ஐயா ஒரு லட்சம் காசு தந்துட்டு எடுத்துகிட்டு போங்க. சின்னசாமி அதை வாங்கி. ஓகே, ரொம்ப நன்றி.
எப்பா, ராஜா கைப்பட்ட பானையை நம்ம வாங்கியாச்சு. இனி வீட்டில் கொண்டு வைக்க வேண்டிதான்.
ஐயா,
ஆ சொல்லு சின்னசாமி.
ஒரே பாத்திரத்தில் எவ்வளோ ரூபா வாங்கிட்டோம் பார்த்தீங்களா?
ஆமாம்,
கோடீஸ்வரங்களா.
பாத்தியா, ஒரு உலக ராஜா கைப்பட்ட பாத்திரமே இவ்வளோ விலை போகும்னா அந்த ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து நம்மளை தொட்டார்னா நம்ம எப்படி விலை மதிப்பற்றவங்களா மாறிடுவோம் பாத்தியா?
ம் ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
சரி வா, நம்ம வேலையை பார்க்கலாம் வா.
சரிங்கய்யா.